ஓம் நமோ நாராயணா நமக. அன்பிற்கினிய பக்த கோடிகளே, வைணவத்திலே பெருமாளை நாம் வணங்குகிறோம். அதிலே வடகலை தென்கலை என்று இருக்கிறது என்பதை நாம் பார்த்தோம். அதிலே கூட ஒவ்வொரு பிரிவு ஜாதியினரும் வெவ்வேறு விதமாக வணங்குவார்கள். பெருமாள் நம்முடைய தென்னாடு என்று சொல்லுகிற ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா, கேரளா, தமிழ்நாடு, பாண்டிச்சேரி போன்ற இடங்களிலே மாநிலங்களிலே பெருமாளை சயன நிலையிலேயும் நின்ற நிலையிலேயும் வணங்குவதை பார்க்க முடியும். நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள் என்று சொல்வார்கள். இந்த சயன நிலையில் இருக்கக்கூடிய பெருமாள், நின்ற நிலையிலே இருக்கக்கூடிய பெருமாள், அது இல்லாமல் தமிழகத்திலே வராக பெருமாள் இருக்கிறார். இங்கே கிருஷ்ணருக்கும் ராமருக்கும் கோயில் இல்லை. புதிதாக யாராவது கட்டியிருக்கலாம். ஆரம்ப காலத்திலிருந்து இங்கே கிருஷ்ணருக்கும் ராமருக்கும் கோயில் இல்லை. ராமரை படத்தை வீட்டில் வைத்து வணங்க மாட்டார்கள். காரணம், வனவாசம் போக வேண்டியிருக்கும் என்ற ஒரு கருத்து மக்களிடத்திலே நிலவியதால் ராமரை வீட்டில் வைத்து வணங்க மாட்டார்கள். விஷ்ணு அவதாரம்தான், விஷ்ணுதான் இத்தனை அவதாரங்களை எடுக்கிறார். கிருஷ்ணாவதாரம், ராம அவதாரம், பலராமர் அவதாரம், மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம், வாமன அவதாரம், வராக அவதாரம், கடைசியாக கலியுகத்திலே ஒன்பதாவது அவதாரமாக கல்கி அவதாரம் எடுக்கப் போகிறார் என்று எல்லோரும் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். வடநாடு என்று வருகிற பொழுது அந்த பக்கம் குஜராத், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், பீகார், பஞ்சாப் இப்படி இந்த மாநிலங்களையெல்லாம் சயன நிலையில் பெருமாளை வணங்குவதாக எனக்கு தெரியவில்லை. அதே மாதிரி பெருமாளை வணங்குவதாகவும் எனக்கு தெரியவில்லை. உண்மையாகவே சொல்கிறேன், எனக்கு தெரியல. யாராவது தெரிஞ்சால் சொல்லுங்கள் ஆதாரத்தோடு. ஆக இங்கே பெருமாளாகவும் சயன பெருமாளாகவும் வாமன அவதாரமாகவும் வராக அவதாரமாகவும் தென் நாட்டிலே வணங்கக்கூடிய இதே கடவுள் வடபுலத்திலே இல்லை. அங்கே கிருஷ்ணர் ராமருக்குத்தான் வேலை, பலராமருக்கும் கிருஷ்ணருக்கும் ராமருக்கும். அதிலும் சொல்லப்போனால் ராமருக்குத்தான். இன்றைக்கு கூட மிகப்பெரிய ராமர் கோயிலே கட்டப்பட்டிருக்கிறது, உங்களுக்கு தெரியும். அதற்கடுத்து அவர்கள் அனுமனை வணங்குகிறார்கள். ராமருக்கு துணையாக இருந்த அனுமனை வணங்குகிறார்கள். அதே தென் தமிழ்நாடு தென்னாடு என்று வருகிற பொழுது நான் சொன்ன மேற்குறிப்பிட்ட ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா, கேரளா, தமிழ்நாடு, பாண்டிச்சேரியில் அப்படி இல்லை. ஆனால் வணங்குகிறார்கள். பெருமா அனுமனை வணங்குகிறார்கள். இரண்டுக்கும் சிறு வித்தியாசம் இருக்கிறது. ஆனால் அது பெரிய வித்தியாசம். பார்ப்பதுக்கு ஏதோ சிறு வித்தியாசம் போல் தெரியும், பெரிய வித்தியாசம். நம்முடைய எங்குமே கூர்ம அவதாரமோ அல்லது மச்ச அவதாரமோ உள்ள இறைவன் இருப்பதாகவும் தெரியவில்லை. எது எப்படி இருந்தாலும் நாம் அனைவரும் இறைவன் மீது பற்று கொண்டு இறைவன்தான் சகலமும் என்று வணங்குகிற பொழுது நம்மை ஒவ்வொரு ஜாதியாக பிரித்து, ஒவ்வொரு மதம் மத இனமாக பிரித்து, மொழி ஜாதி அந்த அடிப்படையிலே நாம் இந்த கடவுளை வணங்க வேண்டும். அதற்கு உருவங்கள் கொடுக்கப்பட்டு வணங்கப்பட்டு வருகிறது. ஆகவே அந்த அடிப்படையிலே தென் நாட்டிலே வணங்கக்கூடிய பெருமாளுக்கும் வடபுலத்திலே வ வணங்கக்கூடிய ராமர் கிருஷ்ணருக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறது. நாம் எது எப்படி இருந்தாலும் இறைவனை வணங்குகிறோம். யார் சொன்னாலும் ஏற்றுக்கிறோம். அவர் சொன்னார்னா அது சரியாக தான் இருக்குன்ற மாதிரி யார் எது சொன்னாலும் ஏற்றுக்கொள்கிறோம். அதுபோன்ற எண்ணங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். இந்த பெருமாள் வழிபாட்டிலே சயன நிலையிலே பெருமாள் படுத்திருக்கிறார். சயன நிலைன்னா படுத்திருக்கிறார். அவர் தூங்கலை, ஓய்வு எடுப்பதாக சொல்கிறாங்க. படுத்த சயன நிலையில் திருப்பாற்கடல்லையும் அவர் அப்படி தான் இருக்கிறான்றாங்க. ஆனால் அங்கே விஷ்ணு என்கிறார்கள், இங்கே பெருமாள் என்கிறார்கள். இங்கே விஷ்ணுன்னு யாருமே சொல்கிறதில்ல. திருப்பாற்கடலிலே பள்ளி கொண்டிருக்கின்ற அவரை விஷ்ணு என்று சொல்கிறார்கள். அதே நம்ம தமிழகத்திலே பள்ளி கொண்ட பெருமாளாக வழங்கக்கூடியவரை விஷ்ணு என்று யாரும் சொல்வதில்லை, பள்ளி கொண்ட பெருமாள் என்று சொல்லுகிறார். ஸ்தல சயன பெருமாள் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஏதோ வார்த்தையில் எழுத்தில் வித்தியாசம் இருக்குது என்று எண்ண வேண்டாம். இதில் மிகப்பெரிய உட்பொருள் இருக்கிறது.
ஆராய்ந்து பாருங்கள், தெள்ளத் தெளிவாக உங்களுக்கு தெரியும். ஆகவே தன் தென் நாடு என்பது வேறு, வடநாடு என்பது வேறு. வடநாட்டினுடைய கலாச்சாரம், வாழ்வியல் முறைகள் வாழ்வியல் முறைகள், மொழி, ஜாதிய கட்டமைப்புகள் அது ஒரு பக்கம், அது ஒரு மாதிரி. தென்னாட்டிலே மொழி, கலாச்சாரம், வாழ்வியல் கட்டமைப்புகள், உணவு வகைகள் இதெல்லாம் அது ஒரு மாதிரி. அந்த அடிப்படையில் தான் கடவுள்களும் வணங்கப்படுகிறார்கள் என்பதைத்தான் சொல்ல வருகிறேன். ஆகவே பக்தர்கள் இதையெல்லாம் நீங்கள் அலசி ஆராய வேண்டும். யார் எதை சொன்னாலும் அப்படியே ஏற்றுக்கொள்ளாதீர்கள். உங்கள் மனதுக்கு என்ன தெரிகிறதோ, உங்கள் அறிவுக்கு என்ன எட்டுகிறதோ அதை அலசி ஆராய்ந்து நீங்களே முடிவெடுங்கள். ஆகவே பெருமாளானாலும் சரி, சிவனானாலும் சரி, இறை பக்தி அவசியம் வேண்டும். அன்றைய விஞ்ஞானம்தான் ஆன்மீகம். ஆன்மீகத்தை ஆன்மீகமாக பார்க்க பார்த்து அதிலே ஒரு நம்பிக்கையின் அடிப்படையிலே நாம் வணங்குவதிலே எந்த குற்றமும் இல்லை. இதிலே ஜாதி, மதம், இனம், மொழி என்று, கலாச்சாரம் என்று வேறுபாடுகளை கொண்டு வருவதன் மூலம் மக்கள் மத்தியிலே பிளவுகள் தான் ஏற்படுகிறது. அடுத்து நாளை சாக்கர வழிபாடு பற்றி உங்களுக்கு சொல்ல இருக்கின்றேன். வாழ்த்துக்கள்.